திருமா கையை பிடித்து கெஞ்சிய முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் பதவி உறுதி. சல்லி சல்லியாக உடையும் திமுக கூட்டணி. திமுக கூட்டணியை சல்லி சல்லியாக உடைக்கும் வேலையை திருமாவளவன் தொடங்கிவிட்டார். அதற்கான தொடக்க புள்ளிதான் தற்பொழுது திருமாவளவன் அறிவித்துள்ள மது ஒழிப்பு மாநாடு என்கின்றது அரசியல் வட்டாரம். குறிப்பாக திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு அறிவிப்பின் பின்னணி நோக்கம் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது திருமாவளவன் திமுக அதிமுக என மாறி மாறி கூட்டணி அமைத்து வந்ததால் அவருடைய வாக்கு சதவீதம் என்ன என்பதை அவரால் தனித்து நிர்ணயம் செய்ய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த வகையில் திருமாவளவன் அதிமுக அல்லது திமுகவின் பி டீமாகவே இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது திருமாவளவனுக்கான வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் சிவப்பு கம்பளம் விரித்து காத்திருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு அரசியல் களம் மாறியுள்ளது. அதிமுக ஒரு பக்கம் திருமாவளவனின் வருகைக்காக கடந்த தேர்தலுக்கு முன்பு இருந்தே காத்திருந்து வருகிறது. ஆனால் கடைசி நேரத்தில் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறாதபடி அவரை தக்க வைத்துக் கொண்டது திமுக. இந்த நிலையில் தற்போது நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் வேறு ஒரு பாதையை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அதாவது திமுக அதிமுக என்று இருந்த தேர்தல் களம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாஜகவாக உருவெடுத்தது. இந்த நிலையில் நடிகர் விஜய் புதிய கட்சியை தொடங்க இருப்பதால் தற்போது தேர்தல் களம் திமுக விஜய் ஆக இருக்குமா என்பது நடிகர் விஜய் கட்சி கொள்கையை அறிவித்த பின்புதான் முழுமையாக தெரியவரும். அந்த வகையில் தற்பொழுது நடிகர் விஜயுடனும் நெருக்கமாக இருக்கும் திருமாவளவன் வருகின்ற சட்டசபை தேர்தலில் விஜய், Seeman பிளஸ் திருமாவளவன் இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து போட்டியிட்டால் சுமார் 25% வரை வாக்குகள் வாங்கலாம் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் திருமாவளவனின் ஆட்சியில் பங்கு, அதிகாரம் பங்கு என்கிற முழக்கத்திற்கு பலனளிக்கும் விதத்தில் விஜய்யுடன் திருமாவளவன் கூட்டணி அமைத்தால் நடிகர் விஜய் ஆட்சி அமைக்கும் பொழுது துணை முதல்வர் பதவி திருமாவளவனுக்கு தர தயார் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தையும் விஜய் தரப்பிலிருந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து 2016 சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றியடையக்கூடாது, அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணியில் முக்கிய பங்காற்றியவர் தொல் திருமாவளவன். அந்த கூட்டணியில் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் வருவதற்கு திருமாவளவன் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் விஜயுடன் திருமாவளவன் இணையும் பொழுது திமுக கூட்டணியில் இருக்கும் கம்யூனிஸ்ட் மற்றும் சில கட்சிகளையும் திமுக கூட்டணியிலிருந்து உடைத்து விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கான வேலையையும் திருமா செய்வார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லண்டனிலிருந்து திரும்பிய முதல்வர் மு.க. ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக திருமாவளவன் சந்திக்க சென்றபோது திருமாவின் கையை பிடித்து இந்த கூட்டணியை உடைத்து விடாதீர்கள், நமக்கு எதிரி BJP தான், நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் BJP இங்கே கால் ஊன்ற முடியாது என திருமாவை சமாதானப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் நெருங்கும் பொழுது திருமாவளவனின் வண்டி எந்த பக்கம் வேண்டுமானாலும் போகலாம் என்றும், அந்த வகையில் தற்பொழுது கூட்டணியில் எந்த பாதிப்பும் இல்லை என்று திருமாவளவன் பேசியது புலி பதுங்குவது வரும் 2026 தேர்தலில் பாய்வதற்குத்தான் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
உங்கள் Dinaseval.